கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே 14ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 1ஆம் திருநாள். பூச நட்சத்திரம், கடகராசி, சப்தமி திதி, Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு கற்கண்டு சாப்பிட்டு போங்க, மனசு நிம்மதி தரும். பூச நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். ஆனால் சனி இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில், காலபுருஷனுக்கு 11 இடம் கும்பராசியில் கரெக்டாக 23 டிகிரி 29 நிமிஷம் அதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சுட்டு இருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பட்டை கலப்பலாம். ஸோ எல்லாருக்குமான ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் வங்கித்துறைகளில் பணிபுரியுங்களோ, இல்லை பேங்க்கில் ஒரு வேலை இருக்குது சார், இன்றைய நாள் போனால் நடக்குமான்னா கண்டிப்பாக நடக்கும். அதாவது கட்டுக்கோப்பாக டிசிப்ளின், ரூல்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்ல மற்றவங்களை ஃபாலோ பண்ண வைப்பீங்க. ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன அமைதி மிக அதிகமாக இருக்கும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குழந்தை பிராப்தம் தாமதமாயின்றக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் மனசார கடவுளை வேண்டினீங்கன்னா நடந்துடும். நிறைய பேர் ஆன்லைனில் இன்றைய நாள் ஏதாவது வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். க்ரியேட்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பண்ணலான்னு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஈஸியாக பண்ணி முடிச்சிருவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு பொறுமையாக எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல் சக்ஸஸ் கொடுக்கும். நிறைய பேர் இந்த நாள் மளிகை சாமான்லாம் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காய்கறி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதற்காக நல்ல செலவுகள் செய்வீங்க. தயவுசெய்து ஆர்கானிக்குன்னு சொல்லி பெரிய பெரிய கடை போட்டு சில இடங்களில் சரியாக பண்ணுறது கிடையாது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து யாரெல்லாம் இந்த ரோட் சைடில் உட்காந்து கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்குறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். குழந்தைகளை பற்றி ரொம்ப ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவாக நடக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, வீட்டில் பெரியவங்க கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. எல்லாருமே எல்லாமே தெரியாது, எல்லாருக்கும் எல்லாரும் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. ஸோ அதனால் இந்த நாள் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உருவாக வேண்டும். புரிந்து கொண்டு நடந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதை மட்டும் பார்த்துங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக அட்வான்ஸ் கொடுக்கறது, சுபகாரியங்களுக்காக செலவுகள் செய்கிறது, வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ், வீடு ஃபைனலைஸ் ஆகிறது, நிலம் ஃபைனலைஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் உங்களுக்கு அதிகமான ஈர்ப்பு, கவனம், அந்த ஒரு ஞானம் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதாவது பொறுத்து எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். பொறுமையே இல்லாமல் சுற்றின்னு இருந்தோம்னு வைங்க, சுத்தமாக எதுவுமே யூஸ் ஆகாது. ஸோ இந்த நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கிறதுங்கிறது தான் முக்கியம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதுக்காக இவ்வளோ நாள் கஷ்டப்படுறீங்களோ, எதுக்காக நீங்கள் யார் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ, யாரை பார்க்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ, எந்த தொகைக்காக இவ்வளோ நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் நடக்கும். இந்த நாள் என்னென்னா ஒரு பெரிய மனிதர் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். எக்ஸாக்ட்லி இந்த நாள் வந்து நீங்கள் பிளான் பண்ண மாதிரி ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக தான் நடக்குமே தவிர ட்ராப் ஆகாது. ரொம்ப ஒரு பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள்னு ஒன்று இருக்குது. எந்தெந்த விஷயம் வீட்டில் கரெக்டாக இருக்கணும்னு ஒன்று இருக்குது. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணமும் இருக்கும். இந்த மூன்றுமே பல விதங்களில் கன்ஃபியூஷன் கொடுத்தாலும் தர்மத்துக்கு மீறாமல் நடந்தெல்லாம் போகிற இன்றைய நாள் எல்லாமே சக்ஸஸ் தான். அதனால் இன்றைய நாள் மன அமைதி, திருப்தி, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்குமே தவிர பெரிய கன்ஃபியூஷன் ஒன்றும் கொடுக்காது. நீங்கள் தைரியமாக உங்கள் வேலையில் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய திருப்தியை இன்றைய நாள் நீங்கள் நாடுவீர்கள், கொண்டாடுவீர்கள். நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு பெரிய சீட்டு கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். சில பேர் பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் சேர்க்கை ஏற்படும். சின்ன விஷயத்தை கூட டென்ஷன் ஆவீங்க, அதை மட்டும் கம்மி பண்ணிங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகும். எதிர்பாராத லாபங்கள் மூலியமாக பெரிய வெற்றி. நிறைய பேருக்கு டாக்குமெண்டேஷன் கைக்கு வரும். அதாவது நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து ஒரு வீட்டு பத்திரமோ இல்லை ஒரு அக்ரிமெண்ட் கைக்கு வர்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், அதாவது நல்ல காரியம், சுபத்துவம் பெற்ற ஒரு டாக்குமெண்ட் அது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. So basically it is very good, auspicious. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் கோவப்படாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, எந்த விஷயத்துக்காக இன்றைய நாள் வந்து நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, சில பேர் அட்வான்ஸ்லாம் பண்ணியிருப்பீங்க, சில பேர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் வெயிட் பண்ணுவீங்க, ஒரு முக்கியமான பிஸ்னஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அது எப்போ நடக்கும்னு தெரியல. இல்லை ஆல்ரெடி ப்ராடக்டை கொடுத்துருப்பீங்க, பணம் வந்திருக்கணும், அது வராமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி இன்றைய நாள் நன்னா நடக்கும். எதிர்பாராத பண வரவுகள் கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கை துணைக்கு தேவையான நல்ல பண வரவுகள், திருப்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமாக ஏற்படும். மிகப்பெரிய சந்தோஷத்தை காட்டக்கூடிய, மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். பொறுமையாக இருந்தால்தான் எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியும். இந்த நாள் பயங்கரமான வேலை இருக்கும், பெண்டை கழட்டும் வேலை, 100% சக்ஸஸ் உண்டு. இந்த நாள் கொஞ்சோண்டு முடிஞ்சால் நெய் போட்டு சாப்பிடுங்க. அதாவது அந்த நெய் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் கொழுப்பாக மட்டும்தான் பார்க்குறாங்க. அது எவ்வளோ அளவுக்கு உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. தயவுசெய்து இந்த நாள் எந்த அளவுக்கு நீங்கள் நெய் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். என்ன சார் கண்ணாடி திருப்புனா ஆட்டோ எப்படி சார் ஓடுன்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக இது நடக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குரு அப்படிங்கிறது சுபகிரகம், தர்மத்துக்கு மீறாத ஒரு கிரகம். நெய், பசு நெய் அப்படிங்கிறது குரு கிரகத்துக்கான ஒரு ஸ்தானம். அது ஆறாம் பாவத்தில் கனெக்ட் ஆகும் பொழுது, உணவில் நெய் சேர்த்துக்கும் பொழுது கரெக்டாக பேங்க் லோன் கிடைக்கும், பணம் வரும், கரெக்டாக சம்பளம் வரும், யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. யாருக்கிட்ட நீங்கள் சண்டை போடாமல் ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னா அதெல்லாம் பண்ணணும். பேசிக்கலாக மூளை வளரும். ஸோ அதனால தான் இதெல்லாம் கான்செப்ட். சரி, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல இந்த நாள் நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத திருப்தி, கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, மூத்தவங்க கூட அந்யோன்யமாக இருக்கிறது, பசங்க கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். இவ்வளோ ஒரு மண்டை இடி, நான் என்ன பண்ணுறேன்னு தெரில சார் அப்படிங்கிறக்கூடிய நிலைமைகள்ல அது எல்லாமே ஓரளவுக்கு செட்டில் ஆகி சால்வ் ஆகி ஒரு நல்ல ஒரு பிரயோஜனப்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இந்த நாள் எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.